Hi guys, welcome to my channel. Murugar திருக்கல்யாணம்ல so special ரொம்ப. அதனால் நான் வந்து வீட்டில் என்னால் முடிஞ்ச கல்யாண விருந்து எல்லாமே செஞ்சுருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூடான சாதம், சாம்பார் எல்லா காயும் போட்டு, அப்புறம் அவியல், அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், வடை, பாயாசம், அப்பளம் எல்லாம் செஞ்சு வச்சுருந்தேன். முருகருக்காக செஞ்ச சாப்பாடு எல்லாமே முருகருக்கு படைச்சிட்டு விளக்கு பொருத்திட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னோடய பசங்க என் பக்கத்துலேயே இருந்தாங்க. பாப்பாவுக்கு அப்பளத்தை பார்த்துட்டு எப்படா நமக்கு அப்பளம் தருவாங்கன்னு ஆர்வமாக இருந்தால், நான் பக்கத்தில் வெளியில் போயிட்டு வர்றதுக்குள்ளே அப்பளத்தை பாதி பிச்சு சாப்பிட்டுட்டான். குட்டி முருகர் என்னுடைய படையில் வந்து ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். எங்கள் ஏரியாவில் ஈவினிங் டைமில் தான், அதாவது ஆறு டு எட்டு மணி அந்த டைமில் தான் திருக்கல்யாணம் கோவிலில் நடக்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நான் வந்துட்டு மத்தியானமே படையெல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு, இங்கே ஹெவி ரெயினாக இருந்துச்சு, எங்கே கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் நல்ல வேளை முருகனோட அருளால் கோவிலுக்கு போயாச்சு. அங்கே போனோன்னா செம கூட்டங்க கோவிலில். ஐயோ முடியல, நிற்க கூட இடம் இல்லை. கடைசியில் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணாங்க அங்கே நடக்கிற திருக்கல்யாணத்தை பக்கத்தில் அப்படியே. ஸோ அங்கே உட்காந்து டிவியில் பார்த்துட்டு அன்னதானமும் சாப்பிட்டு வந்தாச்சு.